செந்தில்வேல்
சூப்பர்
ஆஹா சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. அடுத்த மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திரு மாவீரன் PR Suresh மாடுப்பா.
வெயிட் வெயிட்,
ஆஹா ஆஹா,
முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சு பாரு, யார் வருது? சூப்பர் தம்பி, சரியா நான் முடிச்சு பாரு, சரியா நான் முடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர், வருது வருது வருது.
மாடு வெற்றி பெற்றது தம்பி. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு, அருமையான மாடு.
ஆட்டமே நடந்து போகுது. அடேங்க அப்பா தம்பி, சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு. யார் வருது, யார் வருது? முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர்,
மாடு வெற்றி பெற்றது தம்பி. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி போயிடுங்க. கலர் ட்ரெஸ் அதர் போயிடுங்க.
அடுத்து பொன்மலைப்பட்டி ஹரிசந்த மாடு ரெட்டியார்
முடிஞ்சா ஒரு ஆளு பிடி பாப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர், தொட்டு பாரு, தொட்டு பாரு, யார் வருது? தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர், யார் வருது? சூப்பர், தொட்டு பாரு தம்பி, தம்பி சரியான ஆள் தொட்டு பாரு. யார் இருக்கியா? ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? ஒரு ஆளு, ஒரு ஆளு, சரியான தம்பி. அடடடா, என்ன கம்பீரம், என்ன கம்பீரம். மாடு மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் அவர்களுக்கு
எதுக்கு எடுக்கிறீங்க? பள்ளக்குடி அருள் கொண்ட மாடு, பள்ளத்துப்பட்டி பாஸ்கர்
ஒருத்தம்படியா, ஒருத்தம்படி. அடுத்த ஆளா இருக்காதீங்க. மாட்டை காயம்பட்ட நபருக்கு கதவை திறந்து விடுங்க. மெடிக்கல் எய்ட் டீம் ரெடியா இருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அனௌன்ஸ்மெண்ட் எடுத்து அவர் வெளியே
அந்த பெரியவரை தூக்கிட்டு
மாடு பிடிக்க, மாடு பிடிக்காத, மாடு பிடிக்காத, கட்டி போடாத. நீ தள்ளி தள்ளி வா, நீ தள்ளி வா.
பின்னால போலீஸ் கொஞ்சம் இந்த வயசானவங்க குழந்தைங்க இருந்தா கொஞ்சம் விரட்டி விடுங்க.
மாடுபடி வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தான்
இந்த வயசானவர் சின்ன பசங்க எல்லாத்தையும் உள்ள விடாதீங்க.
வயதானவர்கள் உள்ள வர அனுமதி இல்லை. உள்ள யாரையும் அனுமதிக்காதீங்க. வயதானவர்கள் உள்ள வராதீங்க. அடுத்தது பசங்க எல்லாம் வெளியே போயிருப்பா.
மாட்டு விடுங்க, மாட்டை விடுங்க.
ரன்வேல யாரும் இருக்காதீங்க. பேரிகார்டு மேல யாரும் ஏறாத. பேரிகார்டுல இருந்து இறங்கி இருக்கீங்க. விழா கமிட்டியினர் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒரு 50 அடி 20 அடிக்கு நின்று
சார். தயவு செஞ்சு அடிபட்டவங்க வெளியே கூட்டு போங்க. அடுத்த ரொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடாத, ரெண்டு பேரும் பிடிக்காத, மேல பிடிக்காத.
மாட்டு
ஆஹா ஆஹா, super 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 super, அருமை அருமை, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுது. ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெறுது, ஒரு சைக்கிள் வெற்றி. அடுத்து சிவகங்கை சீமை மண்ணின் மைந்தர் ஜல்லிக்கட்டு நாயகன் கண்டரன் பட்டி சீமான்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ரொம்ப பிடிக்காத.
மாடு
அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு
மாடு
ஒரு டேபிள், அதே மாட்டுக்காரர் வாங்கினேன்.
சம்பந்தம் இல்லாத ரன்வேல
இங்க வாங்கினேன்.
வெற்றி பெறுதுப்பா.
மாவட்ட செயலாளர் டைனிங்
முடிஞ்சா புடிச்சு பாரு. மாடு வேற சொல்றாரு தம்பி, சரியான புடிச்சு பாரு. போடு. ஆஹா,
மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
பரிசு ஹரிஸ் பொன்மலை ஹரிஸ். அதே அப்பா 302 மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. எஸ் பிரதேச மாடுப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாட்டு உரிமையாளர்கள் எல்லாம் போயிடுங்க, இடத்த காலி பண்ணுங்க. உள்ள
அடுத்து பக்கத்துல வந்த மாடு திண்டுக்கல் கிளிக்கு கொம்பு நினைவாக வெள்ளை கொத்தி குருஸ்பா. மாட்டுக்காரர் வெளியே போங்க, மாட்டுக்காரர் ஓரமா போங்க.
மாடு மாட்டுக்காரங்க பின்னாடி போறாடா.
மாடு
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது.
மாட்டுப்பிடி இருந்து எல்லாம் வெளியே
அடுத்து பெரம்பலூர் MP KN Arun வேறு சார்பாக வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி தலைவர் PCN Kannan மாடு.
பேச
அழகு மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. மதுரை குளமங்கலம் மார்நாடு கருப்பசாமி கோவில் மாடு RS சர்வரக்ஷன் மாடுப்பா. கருப்பர். ஆஹா சூப்பர். ஆஹா தாடி கால கருத்த கால புடிச்ச தெறிக்க விட்டுறாங்க.
ஒரு ஃபேனு,
செந்தில் விலாஸ் ஒரு சைக்கிள்,
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
சீலியம்பட்டி செந்தில்வேல் பிரதர்ஸ் மாடுப்பா.
சூப்பர்.
ஆஹா சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மணிவாக அட்டு பசங்கப்பா தேவா. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஒரு டேபிள்.
நாமக்கல் மாவட்டம் செட்டூர் மணி கேடிப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. SP Arasan Spartan boys வந்த மாடு கீரமங்கலம் மணி மாடுப்பா. மாட்டின் பெயர் வேதா. தாராக்குடி.
ஒரு ஃபேன் தம்பி, ஒரு ஃபேனே மாடு வெற்றி பெற்றது.
சலார்.
சரியா நான் பிடிச்சு பாருங்க. ஒரு ஆள் வச்சு அமர்க்களமா இருக்கா? ஒரு ஆள் பிடிச்சி திருப்தியா பிடிக்கணும். எடை கட்டு கட்டக்கூடாது, வாழை பிடிக்க கூடாது, கொம்பை பிடிக்க கூடாது. முடிஞ்சா பிடிச்சு பாருங்க. திருச்சி மாவட்டம் மாவீரர் PR Suresh இருப்பா.
திருச்சி புகழ். மாட்டின் பெயர் சலார்.
தொட்டு பாக்குறியா? தொட்டு பாத்துக்க. புடிச்சு பாக்குறியா? புடிச்சு பாத்துக்க. எங்க பாப்பா? திருச்சி மாவட்ட மாவீரர் PR Suresh இருப்பா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் முடிஞ்சா புடிச்சு பாரு. சரியா இருக்கு. ஒரு நாள் பிடிக்கணும், ஒரு நாள் பிடிக்கணும். தொட்டு பாரு. அடே மாடு வந்துருவேன். தொட்டு பாரு.
மற்றவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே போயிருங்க. ரன்வே
கொஞ்சம் வெளியே போங்க. அருமையான மாடு. திருச்சி மாவட்டம் PR Suresh மாடு. முடிஞ்சா புடிச்சுக்கோ, முடிஞ்சா புடிச்சு பாருப்பா.
பின்னாடி இருக்கக்கூடிய ரன்வேல மற்ற நபர்களை எல்லாம் வெளியே தள்ளுங்க. யாரும் இருக்கக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சம் வேகம் பண்ணுங்க.
இருக்கக்கூடாது. தவிர மீதி யாரும் இருக்கக்கூடாது. மாட்டை அறுத்து விடுப்பா,
தயவு செய்து மாட்டுக்காரங்க கொஞ்சம் எல்லாம் பின்னாடி போயிருங்க.
ரோட்டுக்கு பின்னாடி தாண்டி வெளியே போயிருங்க.
தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
பின்னாடி போ.
மாடு நல்ல மாடு, எல்லாம் பின்னாடி தயவு செய்து
ஏ பின்னாடி போயா, பின்னாடி போயா, பின்னாடி சிரிச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காத.
தம்பி சார் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
பின்னாடி அதை கை தட்ட என்ன பார்க்க வை. ஏ பின்னாடி போயா, ஏ தம்பி பின்னாடி போ.
சார பாருங்க, பின்னாடி பாருங்க. சவுண்ட்
கொஞ்சம் லைட்டா
கோட்டை ஆடியோ சார் சொல்றாங்க, கொஞ்சம் கவனிங்க.
சார் சார் இந்த ஒரு மாடை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம் சார். இந்த ஒரு மாடை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம்.
கள்ளக்குடி அருமையான மாடு, சூப்பர் மாடியா.
கோட்டை தாண்டி வெளியே போயிடு. கோட்டை தாண்டி
சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சசிதம்பரம் பிரபு சார்பாக மாடு டிஎன் காலை
ஒரு ஃபேன் தம்பி, பின்னாடி போயிருங்க. போங்க ஃபேன் வாங்கிட்டு போங்க. சூப்பர் சூப்பர் தம்பி.
இந்த மாட்டுக்கு துரை சார்பாக மாடு அருமையான மாடு வெற்றி
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன்.
அருமையான மாடு வெற்றி
சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி.
கார்த்திகேயன் மாடுப்பா.
ஆண்டார் கவுன்சிலர் கார்த்திகேசன் மாடுப்பா. தொட்டு பால் ஜெகன் டிரான்ஸ்போர்ட் மாடுப்பா. தம்பி மாடு பாரு சர்வீஸ் பண்ணுற. சூப்பர் சூப்பர்.
அருமையான
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
அடுத்த மலேஸ் MSMK Jallikattu பேரவை போலீஸ் பாண்டி மாடுப்பா. PR தங்கம்.
மாட்டின்
ஆஹா சூப்பர் மாடியா. அடே அப்பா அருமையான மாடு, மாடு வெற்றி மாடுப்பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சார்பாந்த மாடு பனிமங்கலம் SMK Jallikattu பேரவை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மருவியா மாடு.
பேரிகார்டுக்கு மேல எல்லாம் இருக்கிறவங்க கீழே.
ஆடா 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 ஆடத்தை பாக்குறியா?
ஒரு மாட்டுக்கு 3 பேர்
ஆட்டம் போடுது.
மாட்டின் உரிமையாளர்கள் கொஞ்சம் வெளியே போயிடு. ஒண்ணு பின்னாடி போ, பின்னாடி போயிடு.
வீரர்களே எச்சரிக்கை, எச்சரிக்கை தம்பி, எச்சரிக்கை. பார்த்து நில்லுங்க. உள்ளே மாடு அலசுது, உள்ளே அலசுது. வெளியில வந்து என்ன பண்ண தெரியலையா?
ஆனா ஒரு மாட்டுக்கு 3 பேருக்கு மேல வேலை வந்தா மாட்டுக்கு பரிசு கிடையாதுண்ணே.
அடுத்தவங்க யாரும் உள்ள வராதீங்க.
சூப்பர் விட்ரா தம்பி, அருமையான புடி.
சூப்பர் இதாக சொல்றாங்க.
சூப்பர் சூப்பர். அப்படியே எல்லாம் நேரம் ஏரியா. அருமையான மாடு, அருமையான புடி. மாடு வீரர்கள்
அடுத்த திருச்சி கடகல் வீராங்கனை சார்பாக சுபா மாடுப்பா.
யாராவது மாடை உற்சாகப்படுத்துங்க.
திவாக்குடி மாடுபிடி வீரர் TNP ஹரிமாடு. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ஒலிம்பிக் தடகல் வீராங்கனை சுபா சார்பாக மாடு திவாக்குடி மாடு மாடுபிடி வீரர்
பின்னாடி போ, பின்னாடி பச்சை கலர் பின்னாடி போயிடு, போ பின்னாடி.
ஹரி மாடுப்பா. ஒரு ஆள் முடி. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி வாங்கிக்க, பரிசு வாங்கிக்கல.
வெளியே போயிடு, வெளியே போயிடு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலைமையில அன்னதானம்
ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவை மாநில தலைவர் ஆரியூர் டாக்டர் தளபதி சிவாவின் தனாப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவை மாநில தலைவர் ஆரியூர் டாக்டர் தளபதி சிவாவின் தனா மாடுப்பா. ஆரியூர் டாக்டர் தளபதி சிவா தனா மாடுப்பா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பேரிகார்டுக்கு மேல இருக்கிறவங்க தான் வெளியே இறங்கிடணும், கீழே இறங்கி உட்காரு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவை மாநில தலைவர் ஆரியூர் டாக்டர் தளபதி சிவாவின் தனா மாடுப்பா. முடிஞ்ச ஒரு முடி
அமைச்சர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சரியான பிடிச்சு பாரு தம்பி, சரியான பிடிச்ச ஒரே பிடிக்கணும்.
பேரிகார்டுக்கு
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி.
பேரிகார்டுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் இறங்கிருங்க.
ஒயிட் வாட்ச் காமராஜ் சார்பாக மாடுப்பா. அந்த மாடு.
மாடு வச்சிருக்கிறேன்.
ரன்வேல இருக்கிறவங்க எல்லாம் வெளியே போயிடு. சம்பந்தம் இல்லாத ஆள வெளியே போ. பேரிகார்டு.